Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையில எங்களை இப்படி ஏற்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்தில் அமர பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, கடந்த நாளிலே நாங்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாம் மன்னித்து தேவரீர் இந்த வேளையில் எங்களை பரிசுத்தர்களாக்கி உமக்கு பிரியமாக ஜெபிக்க தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஜெபிக்கிற ஜெபம், வாசிக்கிற வாசகம், பாடுகிற பாடல், விண்ணப்பங்கள், உள்ளத்தின் ஆழத்தின் எண்ணங்கள், இந்த இடம், ஜெபிக்கிற பொழுது, தொடர்பு என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்கை எங்கும் உம்முடைய வல்ல பிரசன்னம் நிறைந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும், யோர்தானை நிறுத்தினதும், எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் உண்டாயிருந்த பிரசன்னம், மேகஸ்தம்பமாயும் அக்கினி தூணாயும் காணப்பட்டிருந்த பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருக்கிறது மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிறதுமான உம்முடைய மேன்மையுள்ள பிரசன்னம் இந்த காலை வேளையில எங்கள் நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்னத்தின் நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவும் சரீரத்திலே பலனும் எலும்பிலே உரத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகிமை, வெளியில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் நன்மைகளாய் செய்து வருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் இரக்கங்களின் தகப்பனாய் இருந்து எங்களை இப்படி நடத்துகிறீங்க. நன்றி ஆண்டவரே. நீர் இரக்கங்களின் தகப்பன். எஸ் லார்ட், எங்கள் மேல இரக்கம் கொண்டு நீர் காரியங்களை நடத்துகிறீங்க. ஆமென். நன்றி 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 ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென் ஆண்டவரே. இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்றே எமக்கு அற்புதம் செய்கிறீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்றே எனக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென். எஸ். கலங்கேனே நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கப்படும். நான் கலங்கேனே நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கப்படும். வாழ்கிறீர் தேவன் வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறீர் நீரே வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. வாழ்கிறீர் நீரே வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். ஆமென் ஆண்டவரே. கலங்கேனே நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கப்படும். நான் கலங்கேனே நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கப்படும். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்றே எனக்கு அற்புதம் செய்கிறீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்றே எனக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென் ஆண்டவரே. அப்பா நீர் எனக்கு அற்புதங்களை செய்து வருகிறீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. விதவையின் கண்ணீரை கண்டீர் ஆண்டவரே. எஸ் லார்ட், மனதுருகி அழாதே என்று சொன்னீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், பாடையை தொட்டு ஆண்டவரே அப்பா மகனை எழுப்பி விட்டீங்களே. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்விலும் ஆண்டவரே வித தேவையான நிறைய வேளைகள் உண்டு ஆண்டவரே. எஸ், தனிமைப்படுத்தப்பட்டு ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற எங்களுடைய ஒரு சில வாழ்வின் பகுதிகளை தேவரீர் இந்த காலை வேளையில் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தினாலே தொடுகிறதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. விதவையின் கண்ணீரை கண்டீர், மனதுருகி அழாதே என்றீர். விதவையின் கண்ணீரை கண்டீர், மனதுருகி அழாதே என்றீர். கிட்ட வந்து பாடையை தொட்டீர், மரித்தவன் உட்கார்ந்து பேசினார். கிட்ட வந்து பாடையை தொட்டீர், மரித்தவன் உட்கார்ந்து பேசினார். வாழ்கிறீர் நீரே வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறீர் நீங்க வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். கலங்கேனே நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கப்படும். நான் கலங்கேனே நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எனக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென். Yes Lord. எங்களுடைய வாழ்வின் ஒரு சில பகுதிகளை ஆவது இந்த காலை வேளையில் ஆண்டவரே நீர் தொடுகிறீர். நன்றி ஆண்டவரே. குறைவுள்ள இடங்கள், கைவிடப்பட்ட இடங்கள், ஆமென் ஆண்டவரே, அறியாதிருக்கிற இடங்கள், ஆமென் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வின் எல்லா பாகங்களையும் அறிந்திருக்கிறவர் நீர் ஆண்டவரே. எஸ், உலகத்திற்கு தெரியாததும் ஆண்டவரே அந்தரங்கமுமாயிருக்கிற காரியங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் மனதின் நிர்வாணத்தை அறிகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய எண்ணங்களின் ஓட்டங்களை அறிகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்குள்ள வாழ்கிறீர் நீர், எங்களுக்குள்ள வாழ்கிறீர் ஆண்டவரே. எல்லாம் செய்ய வல்லவராய் எங்களுக்குள்ளே நீங்க வாழ்கிறதுனால ஆண்டவரே வாழ்விலே காணப்பட்ட எல்லா கைவிடப்பட்ட பகுதிகளையும் இந்த காலை வேளையில நீங்க தொட்டு எழும்பி உட்கார வைத்து ஆண்டவரே உம்முடைய புகழை பரப்புகிறதாய், உம்முடைய கொள்கைகளை பேசுகிறதாய், உம்முடைய கொள்கைகளை நடப்பிக்கிறதாய் தேவரீர் எங்களுடைய வாழ்வை மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. எஸ் எஸ் எஸ், ஆமென் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வை நீர் முற்றிலுமாய் மாற்றிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
எஸ், பாடையை தொட்டு ஆண்டவரே, பிறர் எங்களை நடத்தி சென்ற எடுத்து சென்ற வேலைகளை எல்லாம் தவிர்த்து ஆண்டவரே எழும்பி உட்கார பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி. எழும்பி உட்கார பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. ஏனெனில் இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எனக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்விலே நீங்க எத்தனை வகையான அற்புதங்களை செய்திருக்கிறீங்க. எஸ், நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. Yes, Master. A reading from the book of Prophet Jeremiah, chapter seventeen, verses twenty-seven. If you do not listen to me to keep the Sabbath day holy and to carry in no burden through the gates of Jerusalem on the Sabbath day, then I'll kindle a fire in its gates. It shall devour the palaces of Jerusalem and shall not be quenched. Yes. நீங்கள் ஓய்வு நாளை தூய்மையாக கடைபிடிக்க வேண்டும். அன்று எருசலேமின் வாயில்கள் வழியாக சுமை தூக்கிச் செல்லக்கூடாது. எனினும் என்னுடைய சொல்லுக்கு நீங்கள் செவி கொடுக்காமல் இருந்தால் நான் எருசலேமின் வாயில்கள் தீப்பற்றி எரியச் செய்வேன். அது நகரின் அரண்மனைகளை அழித்துவிடும். அத்தீயோ அணையாது. Holy Master, again we surrender ourselves unto you, Lord. A simple prayer unto you, Lord. Help us to keep the Sabbath day a holy one. That's it. Because you know what is happening and what's going on. If something can be controlled from our end, it can be controlled. Even there are times we are unable to control, Lord. You know that matter very clearly. If you are outside of us, yes, we need to explain you all those things. But you are right inside of us. You know what is happening, you know what we decide, and you know what's going to happen in our self.
When we decided to celebrate the Sabbath day of the week and Sabbath time of the day, Lord God, help us to keep it holy, that we may remember all the goodness that you have done to us without our knowledge, without our permission, without our asking, without our seeking unto you. You have done so many good things in our life. Lord God, simply help us to remember those all the goodness that you have showered upon us. Though we are unworthy of it, you are so kind, you are so merciful, you are so gracious to do all these things. And therefore, Lord, at this precious moment of our life, I thank you, I thank you, I thank you. And I consider this as my holy Sabbath time of the day. Yes, Lord. I commit this very moment unto thy mighty hand. Let it be declared that this could be the Sabbath time of the day, Lord, so that I remember you. I keep it holy, and it is much more pleasing in unto thy sight, so that our palaces will be filled with pieces, and our gates shall be with light, unquenched light, not scorching fire, Lord. Thank you for the promise that you have given thee this morning time to me and to those all listen to this simple prayer. ஆமென். ஆண்டவரே, நல்லவரே, வல்லவரே, அப்பா, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடிக்க வேண்டும் என்று உம்முடைய வசனம் திரும்ப திரும்ப சொல்லுகிறதுனால நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் ஓய்வு நாளை தூய்மையாய் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆரம்பிக்கிற பொழுதும் நாளும் ஆண்டவரே எப்படி முடிகிறது என்று உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் என்னென்ன இருக்கிறது, அதை நாங்கள் எப்படி கட்டுக்குள்ளாய் வைத்திருக்கிறோம் என்கிறதும் உமக்கு தெரியும் ஆண்டவரே. அதனாலே எனக்கு உள்ளும் எங்களுக்கு உள்ளும் எங்களுக்கு புறமுமாய் எங்கெங்குமாய் நிறைந்திருக்கிற சர்வ வல்ல தேவனிடத்தில் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வின் ஓய்வு நாளை, எங்களுடைய வாரத்தின் ஓய்வு நாளை, எங்களுடைய நாளின் ஓய்வு நேரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. அதன் நிமித்தம் ஆண்டவரே, நாங்கள் உம்மாலே ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாய் உம்முடைய தூய பரிசுத்த நாளின் நிமித்தம் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுவீராக. எங்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள், வாயின் வார்த்தைகள், செய்கை, கரங்களின் செயல்கள், எங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு எந்த பொழுதும் பரிசுத்தமானதாய் இருந்து ஆண்டவரே எங்களுடைய அரண்மனைகள் உம்முடைய சமாதானத்தினாலே நிறைக்கப்படுகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாயல்களும் எருசலேமின் வாயில்களும் ஆண்டவரே, எங்களுடைய வாயில்களும் ஆண்டவரே, எங்களுடைய வாய்களும் ஆண்டவரே உம்முடைய அணையாத விளக்கினாலே, வெளிச்சத்தினாலே, தெளிவினாலே நிறைக்கப்படுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தேவரீர் எங்களை இப்படி ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி. எஸ், உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Yes, Master. Holy Lord, we praise your mighty name. Amen. இந்த நற்காலை வேளையிலும் ஆண்டவரே தேவரீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற மனைவிமார், வாழ்க்கை துணைகள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு மாத்திரம் ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு மாத்திரம் ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தர்கள் என அறியப்படுகிற கிருபையை நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. அதனாலே நாங்கள் மன நிம்மதியோடு எங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறவர்களாய் தேவரீர் எங்களை முற்றிலுமாய் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜாவே நன்றி, ராஜாவே நன்றி, ராஜாவே நன்றி, ராஜாவே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. மேன்மையும் மகத்துவமுமானவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், எப்படி எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி ஆண்டவரே, எங்களுடைய வாயில்களில் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய வெளிச்சமும் ஆண்டவரே, எங்களுடைய அரண்மனைகளிலே உம்முடைய சமாதானமும் விளங்க பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் பிறப்புகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய வாயில்களிலே ஆண்டவரே உம்முடைய சமாதானமும் ஆண்டவரே, அவருடைய அரசன் அர அரண்மனைகளிலே உம்முடைய சமாதானமும் ஆண்டவரே அப்பா குடியிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோருடைய உடன் பிறப்புகளையும் அவருடைய சந்ததிகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் எல்லாரையும் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, அவருடைய வாயில்கள் எல்லாம் ஆண்டவர் உம்முடைய வெளிச்சமும் ஆண்டவரே, அவருடைய அரண்மனைகளிலே உம்முடைய சமாதானமும் விளங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நான் எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சுற்றி இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, அவர்களின் வாயில்கள் எல்லாம் உம்முடைய வெளிச்சமும் ஆண்டவரே, அவருடைய அரண்மனைகள் எல்லாம் உம்முடைய சமாதானமும் தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் அவர்கள் ஓய்வு நாளை தெளிவாய் சத்தியமாய் பரிசுத்தமாய் கடைபிடிக்க தேவரீர் கிருபை பண்ணிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், எங்களுடைய தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவரே, தேசங்களிலும் நிலத்திலும் குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எல்லோரையும் ஆண்டவரே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரித்து ஆண்டவரே அவருடைய வாயில்களிலே உம்முடைய வெளிச்சமும் ஆண்டவரே அவருடைய அன்ன அரண்மனையிலே உம்முடைய சமாதானமும் குடியிருக்க தேவரீர் பண்ணிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. காண, ஆராதிக்க, மீட்பு பெற, விடுதலை வேண்டி வருகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கண்ணீரின் ஜெபங்களை கேட்டு ஆண்டவரே ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. வருகிற பொழுதெல்லாம் அது ஓய்வு நாளாய் பரிசுத்த நாளாய் நீர் அவர்களுக்கு மாற்றி தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவருடைய வாயில்களில் எல்லாம் வெளிச்சமும் ஆண்டவரே, அரண்மனைகளில் எல்லாம் உம்முடைய சமாதானமும் குடியிருக்க பண்ணிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ் லார்ட், பக்த சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வேலை செய்கிற குருக்களை, கன்னியர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ் லார்ட், மூப்பர்களை, மேய்ப்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரித்து, எஸ் லார்ட், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரித்து ஆண்டவரே அவருடைய வாயில்களிலே உம்முடைய வெளிச்சமும் ஆண்டவரே அவருடைய அரண்மனைகளிலே உம்முடைய சமாதானமும் குடியிருக்க பண்ணிவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களோடு இந்த நாளிலும் முட்டு மடக்கி ஜெபிக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் தங்களுடைய பரிசுத்த நாளையும் நேரத்தையும் ஆண்டவரே, எஸ், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடித்து ஆண்டவரே வாயில்களிலே வெளிச்சத்தையும் அரண்மனைகளிலே சமாதானத்தையும் கொண்டிருக்கிறவர்களாய் தேவரீர் அவருடைய வாழ்வை மாற்றிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை வல்லமையில நடத்துவீராக. தேவரீர் பிள்ளைகளுடைய வேண்டுதல்களை கேட்டு ஆண்டவரே அவர்களுக்கு ஏற்ற வேளையில நீங்க நல்ல பதிலை தந்து ஆண்டவரே அவருடைய தளர்ந்து போயிருக்கிற ஆத்துமாவை தேற்றுவீராக ஆண்டவரே. பாடையிலே கொண்டு செல்லப்படுகிற அவருடைய வாழ்க்கை ஆண்டவரே உம்முடைய கரம் பட்டு ஆண்டவரே எழும்பி இருக்கிறதாய் தேவரீர் உண்டாக்குகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தேவரீர் உண்டாக்கி வைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா எஸ், எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காக தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓய்வு நாளை அவர்கள் பரிசுத்தமாய் கடைபிடித்து ஆண்டவரே வாயில்களிலே வெளிச்சத்தையும் அரண்மனைகளிலே சமாதானத்தையும் கொண்டிருக்கிறவர்களாய் தேவரீர் அவருடைய வாழ்வை மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க முடியாத இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரியாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது எங்களுக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காக யாராவது ஜெபித்து எங்களை விடுதலை செய்ய மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் தங்களுடைய ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடிக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. எஸ், அந்த நாளிலும் ஆண்டவரே, எந்த நாளிலும் ஆண்டவரே, அவருடைய வாயில்களிலே வெளிச்சமும் ஆண்டவரே உம்முடைய சமாதானமும் அவருடைய அரண்மனைகளிலே குடியிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படி செய்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலுமாய் ஆண்டவரே சிறைப்பட்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ் லார்ட், எல்லா எல்கையிலும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் விடுதலை பண்ணுவீராக. வீடுகளுக்குள்ளே அடிமையாய் கிடக்கிற பிள்ளைகள், வேலை இடங்களிலே அடிமையாய் கிடக்கிற பிள்ளைகள், அந்நியரிடத்திலே சிறைப்பிடிப்பிலே மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன் பாரங்களிலே மாட்டி தவிக்கிற பிள்ளைகள், போதை பொருளுக்கும் மற்ற காரியங்களுக்குமாய் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், எல்லா அடிமை தலைகளையும் இந்த வேளையில தல கர்த்தருடைய நாமத்தினாலே உடைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. சுகவீனமாய் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுத்து கிடக்கிற பிள்ளைகள் மீது ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக ஆண்டவரே. எஸ், அவர்கள் எல்லோரும் இயேசுவின் நாமத்தினாலே சுகத்தை பெற்றுக் கொள்ளுவார்களாக. தேவரீருடைய பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவரே சகல பிள்ளைகளும் சுகத்தை பெற்று விடுதலை அடைவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீருடைய நாமத்தினாலே குணம் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் எல்லாம் குணப்படுத்தி விட்டதுனால நன்றி. அவரிடத்திலே வேலை செய்கிற மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் செவிலியர்களையும் ஆண்டவரே பணியாளர்கள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
தேவரீர் அவர்களுக்கு ஆண்டவரே வல்ல ஞானத்தை தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அனாதையாய் தவிக்கிறவர்கள், கைவிடப்பட்டவர்கள் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அனாதை பிள்ளைகள், கைவிடப்பட்ட பெற்றோர் ஆண்டவரே, கைவிடப்பட்ட கணவர்மார், கைவிடப்பட்ட மனைவிமார், ஓ கைவிடப்பட்டு இருக்கிற எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தேற்றுவீராக, தேவரீர் தேற்றுவீராக ஆண்டவரே. மாய்மாலமான வாழ்க்கையை கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் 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 அவர்களுடைய வாழ்வை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், இந்த வேளையிலும் ஆண்டவரே மரணத்திற்கு ஏதுவாய் காத்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் உம்முடைய நித்திய வெளிச்சத்திற்குள்ளே கூட்டி செல்லுவீராக ஆண்டவரே. தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள நினைக்கிற அத்தனை பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் விடுதலை செய்து பிள்ளைகளை ஆண்டவரே ஓ நல்ல வாழ்வை அருளும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பரிசுத்தமான நாள் இறங்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய வாயில்களிலே உம்முடைய வெளிச்சமும் ஆண்டவரே, அவர்கள் தங்கியிருக்கிற அரண்மனைகளிலே உம்முடைய சமாதானமும் குடியிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி தேவரீர் அவர்களெல்லாம் பொறுப்பெடுத்துக் கொண்டதுனால நன்றி ஆண்டவரே. உத்தரிக்கிற ஸ்தலத்தில் ஆன்மாக்கள் படுகிற வேதனைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரும் நினையாதிருக்கிற ஆத்துமாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் விடுதலை பண்ணுகிறதற்காய் நன்றி. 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 தேவரீர் விடுதலை பண்ணிவிட்டதுனால, எஸ், ஒரு கூட்டம் ஆத்துமாக்களை விடுதலை பண்ணிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், அவர்கள் படிக்கிற வகுப்பறை ஆண்டவரே, இருக்கிற மேஜையும் நாற்காலியும் ஆண்டவரே, கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், எஸ் லார்ட், எஸ் லார்ட், தங்கி இருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, படிப்பறை, படுக்கை அறை ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா எங்கிலும் தேவரீர் அக்கினி மதிலாய் சூழ்ந்து பிள்ளைகளை வனைந்து காக்கிறதுனால நன்றி. பிள்ளைகளை வனைந்து காக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்படி நீர் சூழ்ந்திருக்கிறதுனால நன்றி, நன்றி, நன்றி. எல்லா வாயில்களிலும் ஆண்டவரே உம்முடைய வெளிச்சமும் ஆண்டவரே, அவருடைய அரண்மனைகள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய சமாதானமும் குடியிருக்க பண்ணிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறோம் அப்பா, நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
நன்றி சொல்லுகிறோம் ராஜாவே. எஸ், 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 ஆமென் ஆண்டவரே. எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு ஆமென் தந்து தேவரீர் எங்களை ஆசிர்வதிக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம். தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.